கடலூர் மாவட்ட அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் நிலவும் மருத்துவர்கள் பற்றாக்குறை மற்றும் மருத்துவ உபகரணங்கள் இல்லாததால் பாதிக்கப்பட்டுள்ள நோயாளிகளின் வேதனைகளுடன் செய்தியாளர் கண்ணதாசன் இணைகிறார். கண்ணதாசன், வணக்கம். மேலும் தகவல்களை சொல்லுங்க.
இப்போ நம்ம இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னாக்கா சிதம்பரம் அருகே உள்ள Annamalai நகரில் அமைந்துள்ள கடலூர் மாவட்ட அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் தான் நம்ம இப்போ நின்றுட்டு இருக்கோம். இந்த மருத்துவமனையை பார்த்தோம்னாக்கா ஆயிரத்தி ஆயிரத்தி முந்நூறுக்கும் மேற்பட்ட படுக்கை வசதி கொண்ட அரசு மாவட்ட மருத்துவ மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையாக செயல்பட்டு வருகிறது. இந்த மருத்துவமனையில் குறிப்பாக மருத்துவர்கள் இல்லாமலும் மருத்துவ உபகரணங்கள் இல்லாமலும் இங்கு வரும் நோயாளிகள் மாற்று மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்து வருவதாகவே ஒரு குற்றச்சாட்டு இருந்துள்ளது. குறிப்பாக இந்த மருத்துவமனையில் இதய சம்பந்தமான மருத்துவர்கள் அதற்கான உபகரணங்கள் இல்லை எனவும், அதே போல் நீரோ நரம்பு சம்பந்தமான மருத்துவர்கள் இல்லை என்பதும் ஒரு குற்றச்சாட்டாக இருக்கிறது. இந்த பகுதி மக்கள் இருக்காங்க, அவங்கள்ட்ட கேட்கலாம். சார் வணக்கம். இந்த மருத்துவமனையில் எந்த மாதிரியான வசதிகள் செஞ்சு கொடுத்தா இந்த பிரச்சனைகள் இல்லாத இருக்கும்?
அவசரத்துக்கு தான் மருத்துவமனைக்கு வர்றது. சொல்லப்போனால் நாய் கடிக்க கூட இங்கே சரியான வைத்தியம் கிடையாது. ஒன்று, நைட்டில் மூணு மணிக்குள்ள, ரெண்டரைலேருந்து மூணு மணிக்குள்ளே நெஞ்சு வலி வந்து எத்தனையோ பேஷண்ட் இங்கே கொண்டு வராங்க. ஆனால் அடுத்த பத்தாம் நிமிஷத்தில் அவங்க மேல் சிகிச்சைன்னு சொல்லி கடலூருக்கோ இல்லை பாண்டிச்சேரிக்கோ அனுப்புகிறாங்க. அது ஒரு கேவலமான முடிவு. அந்த ஒரு மணி நேரத்தில் அந்த பேஷண்ட்டுக்கு என்ன ஆகும்னு தெரியாது. இங்கேருந்து போகிற தூரத்துக்கும் அந்த பேஷண்ட் உயிரோடு இருப்பாரா இல்லையான்னு தெரியாது. ஒரு ஆபத்தில் உதவி செய்கிற கா உயிரை காபந்து பண்ணுகின்ற ஒரு மருத்துவமனையாக நம்பி தான் இங்கே வராங்க. தமிழ்நாட்டிலே அதிக வசதிகள் கொண்ட படுக்கையெல்லாம் வச்சுருக்கிறாங்க, எல்லாம் இருக்குது. ஆனால் சரியான நேரத்தில் சரியான மருத்துவம் பார்க்குறதுக்கு இங்கே மருத்துவர்களே கிடையாது. தமிழ்நாடு அரசு நல்லாட்சி நடக்குதுன்னு சொல்கிறது உண்மையாக இருந்தால், சுகாதாரத்துறை திறமையாக செயல்படுகிறது, பொதுமக்களை காக்கின்றது என்று சொல்வது உண்மையாக இருந்தால், நிச்சயமாக கடலூர் மாவட்டத்திலேயே மிகப்பெரிய மருத்துவமனையாக உள்ள இந்த ராஜா முத்த முத்தையா மருத்துவமனையில் முதலடியாக கார்டியால் அந்த இருதய அறுவை சிகிச்சைக்குள்ள கருவிகளும் நியூரோ சர்ஜன் அதையும் உடனடியாக கொண்டு வந்து, எவ்வளோ மருத்துவமனையில் டாக்டர்கள் இருக்காங்க, பெரிய பெரிய டாக்டர்லாம், அவங்களாம் இங்கே டிரான்ஸ்ஃபர் பண்ணுங்க. டிரான்ஸ்ஃபர் பண்ணி இங்கே வர மூணு சட்டமன்ற தொகுதி மட்டும் கிடையாது, விருதாச்சலம் சட்டமன்ற தொகுதியில் பாதிக்கப்பட்ட மக்களும் இங்கே தான் கொண்டு வராங்க மேல் சிகிச்சை இங்கே கொடுக்கலான்னு. ஆனால் இங்கே எதுவுமே கிடையாது. சும்மா வராங்க, போகிறாங்க, பார்க்குறாங்க. அது படிக்கிற பிள்ளைங்கள்லாம் இங்கே டாக்டர் உத்தியோகம் பார்க்குறாங்க, அவங்களுக்கு எதுவுமே தெரியவும் மாட்டேங்குது. ரெண்டாவது, இங்கேருந்து உடனடியாக ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி பாண்டிச்சேரி, பாண்டிச்சேரியில் எல்லா வசதியும் இருக்குன்றாங்க. அடுத்தடுத்த மருத்துவமனை எல்லா வசதியும் இருக்குது. ஆனால் இங்கே ஒன்றுமே கிடையாது. பேர் தான் பெரிய பெத்த பேர், தாகத்துக்கு நீள் கிடையாதுன்ற மாதிரி ஒரு வசதியும் இங்கே கிடையாது. அடிப்படை வசதிகள் இருந்தாலும் சரி, உயிரை காபந்து பண்ணுற அளவுக்கு எந்த மருத்துவரும் கிடையாது, எந்த மருந்து உபகரணமும் கிடையாது என்பதை வன்மையாக கண்டிக்கிறோம். உடனடியாக தமிழக அரசு தலையிட்டு இந்த மருத்துவமனையை தரம் உயர்ந்த மருத்துவமனையாக மாற்ற வேண்டும்னா மூன்று சட்டமன்ற தொகுதி மக்களின் சார்பில் நாங்கள் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
அதாவது இப்போ பார்த்தோம்னாக்கா இந்த பகுதியில் உள்ள மக்கள் சொன்ன கருத்தை கேட்டோம். அதாவது இந்த மருத்துவமனை பெரிய மருத்துவமனையாக இருந்தாலும் கூட, மாவட்ட அரசு க மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையாக இருந்தாலும் கூட இங்கே உள்ள மருத்துவர்கள் இல்லை எனவும் உபகரணங்கள் இல்லை எனவும் இங்கே வரும் நோயாளிகளை மாற்று ம மருத்துவமனைக்கு அனுப்பும் ஒரு மருத்துவமனையாக செயல்பட்டு வருவதாக குற்றச்சாட்டு வச்சுருக்காங்க. எனவே சுகாதாரத்துறையையும் தமிழக முதல்வரும் இந்த மருத்துவமனை தரம் உயர்த்தி பொதுமக்களின் உயிரை காக்க வேண்டும் என கோரிக்கை வைத்துள்ளனர்.
தகவல்களுக்கு நன்றி கண்ணதாசன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.